தெய்வ வழிபாட்டில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாள் திதிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அந்த வகையில் விநாயகர் அப்படின்னாலே சதுர்த்தி தான் விசேஷம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதிலும் மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த சதுர்த்தி ஒரு மாதத்தில் இரண்டு முறை வரும். ஒன்று தேய்பிறை சதுர்த்தி, இன்னொன்று வளர்பிறை சதுர்த்தி. பெரும்பாலும் நம்ம தேய்பிறை சதுர்த்தியை தான் விசேஷமாக வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய செல்வ வளம், பெயர், புகழ், அந்தஸ்து அனைத்தும் பெருகணும் அப்படின்னா வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். இந்த வழிபாட்டை எப்படி செய்வதுங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சதுர்த்தி வழிபாடு அப்படின்னாலே மாலை நேரத்தில் செய்வது தான் சிறப்பு. வருகிற இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் சனிக்கிழமை சதுர்த்தி திதி. நாளைய தினம் முழுவதுமே சதுர்த்தி திதி இருக்கு. இந்த சதுர்த்தி திதியை மாலை ஐந்து மணிக்கு மேலே வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த சதுர்த்தி வழிபாட்டை விரதம் இருந்து செய்வது நல்ல பலனை கொடுக்கும். விரதம் இருந்து வழிபட முடியாதவங்க எளிமையான உணவை சாப்பிட்லாம். இதற்கு ஒரு கைப்பிடி கொண்ட கடலையை முதல் நாளே ஊற வச்சிடுங்க. காலையில் இல்லைன்னா ஊற வச்சுக்கலாம். சதுர்த்தி அன்று மாலை வழிபாட்டிற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கொண்டக்கடலையை சுண்டலாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் மஞ்சள் சேர்த்து அதில் பன்னீர் ஊற்றி குழைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் விநாயகரை பிடிச்சு வைக்கணும். நம்ம வீட்டில் எத்தனை விநாயகர் படங்கள் இருந்தாலும் விக்கிரகங்கள் இருந்தாலும் மஞ்சளில் பிடிக்கும் இந்த விநாயகருக்கு ரொம்பவே சக்தி அதிகம். மஞ்சளால் பிடித்து வைத்த இந்த பிள்ளையாருக்கு குங்குமம் பொட்டு வைத்து அருகம்புல் பூ வைத்து மலர் சூட்டி வைங்க. இப்போ வேக வைத்த சுண்டலை விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சிருங்க. வெற்றிலை பாக்கு தேங்காய் பழம் வைப்பதாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம், தவறில்லை. அடுத்து விநாயகருக்கு ஊதுபத்தி ஏற்றி காட்டிட்டு ஓம் கம் கணபதியே நமக இந்த நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய செல்வ வளம், பெயர், புகழ், வேலை இப்படி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற என்ன தேவையோ அதை விநாயகர்கிட்ட மனதார கேளுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேண்டுதலை செஞ்சதுக்கப்புறம் தீபதூபம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக வச்ச கொண்டக்கடலையை நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிடலாம். இந்த முறையில் விநாயகரை வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வளங்கிறது வளம் பெறும். இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் இதை செய்யுங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து சனிக்கிழமை, நாளைய தினம் சனிக்கிழமை. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் எந்த ஒரு தீபம் நீங்கள் ஏற்றிட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் தீர்ந்து பஞ்சம் ஒழியும். தன்னுடைய வாழ்நாளில் பல பாவங்களை செய்து அந்த பாவத்தின் விளைவால் கொடிய நோய்க்கு ஆளாகி பல பரிகாரங்கள் செய்தும் அதில் அந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறாரு ஒரு அரசன். அதுக்கப்புறம் ஒரு சித்தரோட அருளால் பாவ விமோச்சனம் பெற்று தன்னுடைய நோயிலிருந்து விடுபடுறாரு. அதுக்கப்புறமா சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து தனக்கு ஏற்பட்ட கதி வேற யாருக்கும் வரக்கூடாது, அவ் தன்னிட்ட வரவங்களுக்கு அவங்களுடைய பா பாவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் வாங்குறார். அந்த அரசன் தான் இப்போ அரச மரமாக இன்றளவும் மக்களின் துயர்களை போக்கும் ஒரு மரமாக இருக்காங்க. இந்த அரச மரம் தான் அனைத்து மரங்களுக்கும் அரசனாக விளங்கக்கூடிய மரம். பொதுவாகவே ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு அரச மரமும் அந்த அரச மரத்தடியில் விநாயகரும் இருக்கிறத நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம். இந்த விநாயகரை நம்ம வழிபட்டு அரச மரத்தை சுற்றி வரும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுலேயுமே குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அரச மரத்தை காலையில் சுற்றிட்டு வரும் பொழுது, வலம் வரும் பொழுது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு கூற்று. இப்படி மிக மிக சக்தி கொண்ட இந்த அரச மரத்தடியில் அரச இலை தீபம் நம்ம ஏற்றும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் தீர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமாகவும் வழிபாடாகவும் இருந்துட்டு வருது. இது உண்மையான ஒரு கருத்து. இது நிறைய பேர் வந்து இன்றளவும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க. அரச மரத்தடியில் பொதுவாகவே அரச மரத்தில் மும்மூர்த்திகள் இருக்காங்க அப்படின்னு ஐதீகம். இந்த மரத்தின் இலைகளை நம்ம நினைக்கும் பொழுதெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமையில மட்டும்தான் தொடணும். அதே போல் சனிக்கிழமையில மட்டும்தான் மரத்தின் இலைகளை நம்ம கையால் பறிக்கணுமே தவிர மற்ற நாட்களில் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை நம்ம வீட்டிலும் ஏற்றலாம், அரச மரத்தடியிலும் ஏற்றலாம். இரண்டு தீபங்கள் ஏற்றினாலே போதும். அரச மர இலை சனிக்கிழமை அன்னைக்கு பறிக்கணும். பறித்த அந்த இலையை நல்லா தண்ணீர் ஊற்றி சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் அந்த இலைக்கு நான்கு புறமும் சந்தனம் குங்குமம் வைத்து வீட்டில் ஏற்றுனா ஒரு தாம்பாளத்தை வச்சு நீங்கள் அதன் மீது இந்த இலையை வைத்து அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். இலுப்ப எண்ணெய் ஊற்றி பச்சை நீரை திரி போட்டு ஏற்றுவது இன்னும் ரொம்ப கூடுதலான விசேஷமானது, விசேஷ பலன்களையும் கொடுக்கும். கோயிலில் ஏற்றுவதாக இருந்தால் தாம்பாள தட்டை தவிர்த்துட்டு, அதாவது மரத்தடியில் ஏற்றுவதாக இருந்தால் தாம்பாளத்தட்டை எடுத்துட்டு வீட்டில் செய்யக்கூடிய அதே வழிமுறையை பண் பின்பற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். தொடர்ந்து பதினாறு வாரங்கள் சனிக்கிழமை தோறும் நம்ம தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீரும், கடன் அடையும், நமக்கு வர வேண்டிய பணமும் நம்மை வந்து சேரும். பணம் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்தாலே போதும், நம் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படும். அதனால் தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் காலை நேரத்தில் இந்த அரச இலை தீபத்தை ஏற்றுங்க. ஒன்று வீட்டில் ஏற்றுங்க, இல்லைன்னா கோவில் ஏற்றுங்க, இல்லை அரச மரத்தடியிலே கூட நீங்கள் மரத்துக்கு கீழே கூட நீங்கள் ஏற்றலாம், தவறு கிடையாது. வீட்டில் ஏற்றும்பொழுது தாம்பாளத்தை வைத்து ஏற்றுங்க. இதில் குறிப்பாக வந்து இலுப்ப எண்ணெய் ப அந்த பச்சை நிற திரி போட்டு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். கிடைத்தா நீங்கள் அதை போட்டு ஏற்றுங்க, இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சாதாரணமாகவே நீங்கள் எப்பொழுதும் போல் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுங்க.
உங்கள் மனதில் என்ன நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ நியாயமான வேண்டுதலை வைத்து நீங்கள் வணங்குங்க. நிச்சயமாக விநாயகரோட அருளாலும் மும்மூர்த்திகளின் அருளாலும் அனைத்து விஷயம் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். நாளைய தினம் வளர்பிறை சதுர்த்தி நாளில் நீங்கள் சனிக்கிழமையில் நீங்கள் அரச இலை தீபம் ஏற்றுவது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். முழு நம்பிக்கையோட எது செய்தாலும் நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தை நினைத்து செய்யுங்க. நிச்சயமாக நல்லது உங்களை தேடி வரும். நன்றி.